அப்படியே எங்கேயால பாருங்க, உயரத்தில் வந்து பார்க்க எப்படி இருக்குன்னு பாருங்க தோட்டம். அதை விட இப்போ மழை குணம் கட்டியிருக்கு பாருங்க, அங்கால தெரியுது பார்க்க.
இப்படி எஞ்சால பாருங்க, இப்போ விடிய வரலனாக்கா குளக்கட்டில் இவ்வளோ மாடுகள் ரெண்டு மேய்தண்டு பாருங்க. ஆக்களுக்கு விடியவே நல்ல பசி.
இப்படியே நல்ல வடிவாக கசக்கி எடுப்போம். அப்போ தான் கோது கலரும்.
என்னம்மா வத்தி கொண்டு போது போலோட கண்ணே நிறைய இருந்தது, இப்போ கொஞ்சமாக வந்துட்டு.
ஓ நல்லா. ஓ இப்போ கொஞ்சம் உருகி கொண்டு வந்துட்டு அது கெதியில் இறுகாது. இது தனியாக உளுந்து தானே, மாவில்லை தானே. இதில் அரிசி போட்டால் தான் கெதியாக இருக்கும்.
ம்
களி நல்லா இறுகிட்டு எங்களுக்கு இப்போ இனி இறக்கலாம்.
சூடானாலும் விட மாட்டோம், சூட்டோட சாப்பிட்டா தான் தடிமன் சளியெல்லாம் இருக்காது. வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு ஒரு அருமையான ஒரு காணொலி ஒன்று தான். இன்றைக்கு வந்து நாங்கள் பச்சை உளுந்துனா களி தான் கிண்டி காட்ட போகிறோம். இந்த களி வந்து உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா தடிமல் இருமல் காய்ச்சலுக்கு ஒரு சுட சுட சாப்பிட்டா இருக்கிற இடம் தெரியாமலே பறந்துடும், ஹாஸ்பிட்டலே போகிறதில்ல. அப்படியான ஒரு சத்தான ஒரு உளுந்து களி தான் நாங்கள் இன்றைக்கு கிண்ட போகிறோம். உண்மையிலேயே வந்து ஒரு இலகுவான முறையில் செய்து கொள்ளலாம். அதை விட சின்ன ஆக்கள்லேருந்து பெரிய ஆக்கள் மட்டும் நல்லா விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு சத்தான களி தான் நாங்கள் இன்றைக்கு செய்ய போகிறோம். அந்த வீடியோ தான் முழுமையாக பார்க்க போகிறோம். அப்படியே வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம்.
நாங்கள் இன்றைக்கு ஒரு உளுத்தங்களி தான் கிண்ட போகிறோம். இருமல் தடிமன் எல்லாருக்கும் இருமலும் தடிமனும். அதில் பச்சை உளுந்துல உளுத்தங்களி கொண்டு கிண்ட போகிறோம். அதுக்கு நாங்கள் அரை கிலோ உளுந்து எடுத்து பாதியாக்கி வச்சிருக்கிறோம். அதை ஊற விட போகிறோம். இப்போ ஒரு மூன்று மணி ஊறுனா காணும் வடிவாய் வடிவாய் தோலெல்லாம் கசையை கழுவக்கூடியதாக வந்துடும்.
இப்படியே நல்லபடியாக ஊற விடுவோம் நம்ம.
ஓ நல்லபடியாக ஊறட்டும். நாங்கள் உளுத்தங்களின்றதுக்கு நினையப்பட்ட உளுந்து எடுத்து பார்ப்போம். நல்லா நனைஞ்சிட்டுது. தெரிஞ்சில் பிரிஞ்சு கழுவி விட கோதெல்லாம் போகும்.
அதை விட நல்லா ஊறி இருக்கு நம்ம.
நல்லா ஊறிட்டு
கிணத்தடிக்கு தான் கொண்டு போகணும் என்ன?
கிணத்துல கொண்டு படியாக கழுவுவோம். அப்போ எடுத்துட்டு போவோம்.
ம்.
நல்லா கசக்கி கழுவுவோம். அப்போ தான் கோதெல்லாம் போகும். வெள்ளை உளுந்த பிறகு இந்த கருத்த உளுந்து தான் நல்லது.
நல்ல சத்தனா இந்த கருத்த உளுந்து தான்.
கருத்த உளுந்து தான் விரும்பி வாங்குற கூட. இப்படியே நல்ல வடிவாக கசக்கி எடுப்போம். அப்போ தான் கோது கலரும், கோது இல்லாமல் இருக்கும். இப்படியே கோதுகளை தெளிச்சு எடுப்போம். எப்படி கோது இல்லாமல் வந்துட்டு இருக்குது கரைக்கு.
ம்.
இப்படியே தண்ணியை விட்டு விட்டு தான் எடுப்போம். இன்னும் ஒரு மூன்று நாலு தரம் படிவா தெளிச்சு எடுத்து விட சரி கழுவி கோதெல்லாம் போகும்.
கோழியை பாருங்க எப்படி வடிவாக இருக்குண்டு. சின்ன ஒரு கோழி குஞ்சு. இது கோழி குஞ்சு இல்லையா, இது கொஞ்சம் பெரிய கோழி, கட்டை கோழி.
இது கோழி முட்டை வர்ற கோழி. ம்
நல்ல கலர்.
பார்க்குது வந்து நாங்கள் இப்போ கோதெல்லாம் நீக்கி எடுத்துட்டோம். ஒரு அரிச்சு பார்ப்போம். கல்லுகள் இருந்தாலும் இருக்கும்
கட்டாயம் இருக்குமா அடியில் கல்.
இருக்கும். அதுதான் அரிக்கிறது. இப்படி நாங்கள் அரிச்சு எடுத்தோம்னா அடியில் கல்லெல்லாம் போகும்.
அரிக்கஞ்சட்டிலே அரிக்கலாம் அம்மா வடிவா.
ஓ, அரிக்கஞ்செடி அரிக்கலாம். நான் அரிக்கஞ்செடி கொண்டு விடாதபடி எதில் அரிக்கிறேன். பாருங்க, இதுக்கையும் கல் காட்டுறேன் நான் உங்களுக்கு. மண், ஓ மண் கல் எல்லாம் இருக்கு.
கல் இருக்கிறம்மா.
இப்போ நாங்கள் உளுந்து நல்லபடியாக கழுவி எடுத்துட்டோம். நாங்கள் இதை கொண்டு போய் அடிச்செடுப்போம்.
ம்
இப்போ நாங்கள் கழுவின உளுந்து நல்லபடியாக மிக்சியில் அடிச்செடுப்போம். அதோட கொஞ்சம் நச்சீரகமும் சேர்த்து கொள்ளுவோம் அளவாய். அதோட கொஞ்சம் மிளகும் சேர்ப்போம். உளுந்தோட நச்சீரகமும் மிளகும் சேர்த்து அடித்தா நல்லா அடிபடும். நல்லா பட்டை அடிக்கணும். அதோட தண்ணியும் கொஞ்சம் சேர்ப்போம். இப்படியே நாங்கள் அடிச்செடுப்போம். நாங்கள் இப்போ கழிக்கின்றது உளுந்தெல்லாம் நல்லபடியாக அடிச்செடுத்துட்டோம். இனி அடுப்பை மூட்டுவோம். இப்போ அடுப்பு நல்லா எரிய தொடங்கிடுது. நாங்கள் இப்போ மிக்சியில் அடிச்சு வச்சுக்கிற உளுந்து எல்லாம் கழிக்கின்றதை கரைச்சி எடுப்போம். இந்த பட்டு போல அடிச்சு எடுத்துருக்குறோம். பச்சை உளுந்து தானே,
ம்
கப்பையெல்லாம் பழிச்செடுக்கணும் போல. நாங்கள் இப்போ அளவான தேங்காய் பால் விடுவோம். நல்ல தேங்காய் பால்லாம் விடுவோம். நல்ல செத்த தேங்காய் விடுவோம். இதோட வந்து அளவான உப்பு சேர்ப்போம். அளவான உப்பையும் சேர்த்து போட்டு அப்புறம் கொஞ்சம் மஞ்சள் தூளும் போடுவோம். இதோட அளவான மஞ்சள் தூளும் சேர்த்து கொள்வோம். மஞ்சள் தூள்லாம் கொஞ்சம் கூட போடணும். எல்லாரும் ஒரு தடிமனும் இருமலும்
ம்
தடிமன் இருமலுக்கு தான் இந்த களி எல்லாத்தையும் நாங்கள் சேர்த்து கலக்கி விடுவோம்.
ம்
இருக்கோம்.
அது வந்து எனக்கு தான் இன்றைக்கு முக்கியம்.
ஓ, அதுக்காக தான் முக்கியமாக செய்கிறோம்.
இன்றையோட எனக்கு இருக்கிற தடிமனெல்லாம் பறக்கணும்.
உளுத்தங்களியோட
ம்
நல்லபடியாக கரைச்சி விடுவோம். நாங்கள் எல்லாம் நல்லபடியாக கரைச்சி எடுத்துட்டோம். இனி அடுப்பில் வைப்போம். உடம்பு தான் தைக்கணும். இனி அடுப்பு நல்லா இருந்தால் சரி. இதை நாங்கள் அடிப்பிடிக்க விடாமல் வடிவாக கிண்டி கொண்டு இருப்போம். இன்னும் நல்லா இருத இருக்குது. இப்போ பார்க்க இது கூழ் மாதிரி தான் இருக்குது. நல்லா இருவோம். களி மாதிரி வாரத்துக்கு கிண்டி கொண்டு இருப்போம். நாங்கள் அடிப்பிடிக்க விடாமல் கிண்டோம். கொஞ்சம் கொஞ்சம் உருகி கொண்டு வருது. இப்போ
ம்
கொஞ்சம் நேரம் செல்லும். நல்லா உளுந்துல அமைஞ்சு நல்லா களியாக வரும்.
அப்போ இன்றைக்கு இரவு சாப்பாடுமா இது?
இது இரவு சாப்பாடு தான். தம்பிக்கு ஒரே இருமலும் தனிமலுமாக இருக்குது. இருமலுக்கும் தனிமலுக்கும் நல்ல உளுத்தம் களி, நல்ல களி. கொஞ்சம் சூட்டோடு சாப்பிடுவோம். நல்லா ஆற வைக்கக்கூடாது.
அதை விட சின்ன பிள்ளைகளுக்கும் இப்படி கிண்டி கொடுத்தா சாப்பிடுவீங்க,
ஓ, சின்ன பிள்ளைகளுக்கு களிக்கின்ற விருப்பம் தானே, சாப்பிடுவேன்.
நல்ல சத்தம் இல்லை.
நல்ல சத்தம் தானே. தனியாக இருக்க உளுந்து தான், அரிசி ஒன்றுமே நாங்கள் சேர்த்து இல்லை.
ம்
அதுக்கும் பச்சை உளுந்து. உங்களுக்கு இப்போ களி கொஞ்சம் முதுகி கொண்டு வருது. நாங்கள் அதுக்கு அளவான சீனியை செய்து கொள்வோம். நல்லா சேர்த்து கிண்டி விடுவோம். இப்போவே கிண்டி விட்டால் தான் எல்லாம் சேர்ந்து கிண்டு போடும்.
என்னம்மா வத்தி கொண்டு போகுது போல கண்ணே.
ஓ நல்லா.
நிறைய இருந்தது, இப்போ கொஞ்சமாக வந்துட்டு.
ஓ, இப்போ கொஞ்சம் உருகி கொண்டு வந்துட்டு தான் அது கெதியில் இருக்காது. இது தனியாக உளுந்து தானே, மாவில்லை தானே. இதில் அரிசி போட்டால் தான் கெதியாக இருக்கும்.
ம்
இது தனி உளுந்து தானே, கொஞ்சம் நேரம் செல்லும்.
இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக இறுகி கொண்டு வருது என்னம்மா.
ம், இது கொஞ்சம் நேரம் இருக்கும். நல்லா இருக்கும். இந்த அரிசி சேர்த்துருந்த உடனே டக்குன்னு இறுகி இருக்கும்.
ம்
தனியாக உளுந்து தானே, கொஞ்சம் நேரம் செல்லும் தானே அவ்வளோ சத்து.
இந்த மஞ்சள் சேர்த்தபடியாக நல்ல கலராக இருக்குது.
மஞ்சள் சேர்க்கணும். இந்த நெஞ்சு அதுகளுக்கு மஞ்சள்லாம் நல்லது.
பொழுது பட்டாலும் பரவாயில்ல, இன்றைக்கு களி சுட சுட சாப்பிடணும். இன்றையோட எனக்கு இருக்கிற தடிமன் பறக்கணும்.
தனிமனும் இருமலும் இந்த களியோட சுகமாகும்.
ம்
தடிமன் இருமல் நெஞ்சு நோய் இருந்தால் நீங்கள் நாங்கள் செய்த மாதிரி இப்படி ஒரு களி கிண்டி சாப்பிட்டு பாருங்க ஒருக்கா.
வருத்தம் வந்து எப்படி சுகமாகுதுன்னு எங்களுக்கே தெரியாது.
இது தடிமன் இருமல் நெஞ்சு நோய் தான் இந்த களி
அதை விட நாங்கள் சாப்பிட்ட அனுபவத்தில் சொல்கிறோம்.
உளுத்தங்களி.
இதை விட ரெண்டு மூணு நேரம் சேர்த்து சாப்பிட்ருக்குறோம் நம்ம.
நான் தடிமன் இருமல் வந்தால் இப்படி களி தான் செய்து சாப்பிடுவேன். சாப்பிட்டால் தான் தடிமன் இருமல் நெஞ்சு நோயெல்லாம் மாறும்.
இப்படியே நல்ல வடிவாக கிண்டி எடுப்போம்.
ஓ, அதான் கிண்டுறது இருந்து.
நீங்கள் இப்படி கிண்டி கொண்டு இருக்கிறத பார்க்க எனக்கு என்ன ஞாபகம் வருதுன்னா, அந்த தொதல் கிண்டுவோம்.
ஓ, துதல் கிண்டுற மாதிரி தான். துதல் கிண்டையும் அடி பிடிக்க விடக்கூடாது. அதே மாதிரி இந்த களியையும் அடி பிடிக்க விடக்கூடாது. கிண்டி கொண்டே இருக்கணும்.
நல்லா இறுகி கொண்டு வருது என்னம்மா.
இது ஒரு பத்து நிமிஷம் இருக்கணும் போல இருக்குது. நாங்கள் பார்க்க நல்ல களியாக வாரதுக்கு.
அதை விட பொழுது வாட்டு கொண்டு வந்துட்டு பொழுது வாட்டாலும் பரவாயில்லை, இந்த களி வந்து சுட சுட சாப்பிடணும்.
அதுக்கு இந்த பொழுது பட்டா பொழுது படட்டும்.
ம்
நல்லா அடி பிடிச்ச விடாக்குன்ற.
சூடு பறக்குது.
ம் நல்லா பொதிஞ்சு நல்லா அரிஞ்சிடுது. கொஞ்சம் விடுவோம். களி நல்லா இறுகிடுது எங்களுக்கு. இப்போ இனி இறக்கலாம். நல்ல தைரியமான ஒரு சாப்பாடு.
அதை விட நல்ல வாசம் வருதம்மா.
பச்சை உளுந்து நல்ல வாசம்.
ம்
இப்படி தான் சாப்பிடணும் களி. இனி இறக்குவோம். இறக்கி வைப்போம்.
எப்படி இருக்கு?
நல்ல உளுத்தங்களி சாப்பிடணும் போல இருக்குது.
ம்
சாப்பிடுவோம்.
சூடு ஆறக்கடையில் ஒரு இளஞ்சூட்டோட சாப்பிட்றோம்.
ஓ கொஞ்சம் சுட சுட சாப்பிடுவோம். அப்போ தான் இந்த இருமல் தடிமன் எல்லாத்துக்கும் நல்லது.
இப்போ நாங்கள் சாப்பிடுவோம். என்னம்மா
ஓ சாப்பிடுவோம்.
என்னம்மா அகப்பையிலேருந்து கரண்ட் விழுது இல்லை போல, அவ்வளோ பசியாக இருக்கேனே.
பசதானே.
சூடு ஆறக்கடையில் சாப்பிடணும்.
ம் சாப்பிட்டு பாருங்க.
இப்போ நாங்கள் வந்து களி கிண்டி எடுத்துக்கொண்டு வந்துட்டோம். இப்போ சுட சுட சாப்பிடுவோம். தட்டமாக தானே இருக்கு களி. சுட சுட சாப்பிட அந்த மாதிரி தான் இருக்கு. யாருக்கும் செய்து கொடுத்தா சொல்ல மாட்டோம். இது வந்து தனியாக வந்து பச்சை உளுந்துல செய்தது. அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு சுவையாக இருக்கு. எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு களி. ஒரு இலவான முறையில் செய்து கொள்ளலாம். சூடானாலும் விட மாட்டோம். சூட்டோட சாப்பிட்டா தான் தடிமன் சளியெல்லாம் இருக்காது. அதை விட தனியாக உளுந்துல சேர்த்து சாப்பிட்றது வந்து உடலுக்கு முழுக்க முழுக்க நல்ல ஒரு ஆரோக்கியம். ஒரு இளம் சூட்டோட சாப்பிட சாதுவாக வேர்க்குது. ஏன்னா வேர்த்தாலும் விடக்கூடாது. அப்போதான் எங்களுக்கு இந்த சளியால் இருமல் ஒன்றும் இல்லாமல் போகும். அப்போ சுட சுட சாப்பிட்டு கொண்டே இருக்கும். ஒரு பக்கம் வேர்க்கட்டும்.
சாப்பிட சாப்பிட நல்லா தான் இருக்கு. இப்படியே சாப்பிட்டு கொண்டு இருக்க வேண்டியா போட்டால் தான் முடிக்கணும். இன்றைக்கு என்ன கொஞ்சம் இந்த கரண்டிலேருந்து கலரை தான் பற்றி படுறது நல்ல பசையாக இருக்கு, முடிஞ்சு கொண்டு வருது. அதை விட எப்படி செய்து கொடுத்தா சின்ன பிள்ளைகள்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவோம். எவ்வளவுதான் சாப்பிட்டாலும் சாப்பிட்டு கொண்டே இருக்கலாம். அதோட வந்து சட்டியும் காலி ஆகிட்டு நீங்களும் நேரம் கிடைக்கிற நேரம் இப்படியான ஒரு உளுத்தங்களி செய்து சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு. அதை விட தடிமன் காய்ச்சல் வந்தால் நீங்கள் ஹாஸ்பிட்டலே போக தேவை. இப்படியான ஒரு உளுத்தங்களி இருந்தாலே காணும், எல்லாம் பறந்து போயிடும். அப்போ நான் இந்த வீடியோவோட முடிஞ்சு கொண்டு வரேன். மீண்டும் அடுத்த நாள் சந்திப்போம். பாய் பாய்.